பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நம்மை நடத்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா குழந்தைகளுக்காக, பாதுகாப்புக்காக, பராமரிப்புக்காக, அவருடைய ஆசீர்வாதத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைங்க வளர வளர கல்வியில ஞானத்துல சிறந்து விளங்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயை செய்கிறதுக்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல நாம் வாசிக்கும் போது இயேசுவினிடத்தில் கருத்தாய் வேண்டிக் கொண்டானாம். இந்த தயை செய்கிறதுக்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறானாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை வாசிக்கும் போது, நூற்றுக்கு அதிபதிக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாய் இருக்கிறான். அங்கே யூதருடைய மூப்பரை நூற்றுக்கு அதிபதி அனுப்புகிறார். வேலைக்காரனை சுகப்படுத்த சொல்லும் போதுதான் இயேசு அந்த கப்பர்நகூமுக்கு சமீபமான போதுதான் நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரர்களை பார்த்து சொல்கிறார், இயேசுவை வருத்தப்படுத்த வேண்டாம், அவர் வீட்டு வாசலுக்கு வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்துகிறான். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்ற நம்பிக்கை விசுவாசம் அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு காணப்பட்டது. எனவே அனுப்பப்பட்டவர்கள் வீட்டில வந்து பார்க்கும்போது அந்த வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாக இருந்த அந்த பிரியமான வேலைக்காரன் அவன் சுகம் பெற்று இருக்கிறான். இயேசுவினுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவர் தொட்டும் குணமாக்குவார், வார்த்தையின் மூலமாய் தூரத்திலிருந்தும் அவர் குணமாக்குவார். அவர் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு விசுவாசம் வர வேண்டும். இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் சுகமாவதற்கு இந்த நூற்றுக்கு அதிபதி தகுதி உள்ளவனாய் இருக்கிறான். அவன் நம்முடைய ஜனத்தையும் நேசிக்கிறான், நம்முடைய நமக்காக ஒரு ஜெபாலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி இயேசுவிடம் போய் சொல்ல சொல்லுகிறார்கள். அதாவது இயேசுவை நேசிக்க போய் தான் அவருடைய பிள்ளைகளை நேசிக்கிறார். இயேசுவுக்காக ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த அற்புதம் நிகழ்ந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நமக்கோ நமக்கு பிரியமானவர்களுக்கோ உற்றார் உறவினருக்கோ யாருக்காவது நாம் சுகத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்மிடம் சில தகுதிகள் வேண்டும். ஆண்டவரிடம் ஆண்டவருக்காக எதையாவது ஒரு காரியத்தை செஞ்சிருக்கணும். அப்படி செஞ்சோம் சொன்னா நம்ம கருத்தாய் வேண்டும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபத்துக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ வியாதியஸ்தர்களை பாருங்க, அநேகர் வியாதிப்பட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இதுல இருந்து யார் சுகம் தருவது என்று சொல்லி நீங்க ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து சுகம் கொடுங்க. ஒருவேளை உங்க உற்றார் உறவினர்கள், சபை விசுவாசிகள் யாராவது பலவீனப்பட்டு இருந்தா ஆண்டவரே நீங்க அற்புதம் செய்யுங்க சொல்லுங்க. இன்றைக்கும் இயேசு தன்னுடைய சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையின் மூலமாய் சுகம் உண்டாகும். எத்தனையோ பேருக்கு கர்த்தர் அற்புதமான சாட்சியை நிறுத்திருக்கிறார், அற்புதமாய் சுகமாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது சரீர பிரகாரமான வியாதிகள் பிரச்சனைகள் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் கருத்தாய் வேண்டிக் கொள்ளுங்க. உங்க குடும்பத்தில் உள்ளவங்க, உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு வியாதியஸ்தர் இருப்பாங்கன்னா நிச்சயம் ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா அற்புதம் செய்வார். நமக்குள்ள விசுவாசம் வளரணும், கருத்தாய் அவரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் போது தேவன் அற்புதங்களை செய்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நூற்றுக்கு அதிபதியுடைய பிரியமான வேலைக்காரனுக்கு நீர் வார்த்தையின் மூலமாய் சுகத்தை கொடுத்தது போல இன்றைக்கும் இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற ஒவ்வொரு சரீரங்களுக்குள்ளாக தேவனுடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குவதாக. இப்பொழுதே சுகப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். அவங்களுடைய உற்றார் உறவினருக்காக யாராவதுக்காக வேண்டிக் கொண்டிருந்தார் இப்ப அற்புதம் நடப்பதான் ஜெபிக்கிறேன். அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தையிலே சுகமாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இவர்களும் உமக்கு பிரியமாய் வாழ, உமக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தேவக்காரம் எங்களோடு இருந்து ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.